Hi friends, welcome back to our channel French Friend. இதற்கு முந்தைய வீடியோவில் நாம ஐந்து வருடங்கள் மாதா மாதம் ரூபாய் பத்தாயிரம் முதலீடு செய்து ரூபாய் எட்டு கோடிகள் வரை ரிட்டர்ன்ஸாக பெற வாய்ப்பு உள்ள ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தை பார்த்தோம். ஆனா நாம இப்ப ஐந்து வருடங்களுக்கும் குறைவாக வெறும் மூன்று வருடங்கள் மட்டுமே மாதா மாதம் ரூபாய் பத்தாயிரம் இன்வெஸ்ட் செய்து அதன் மூலம் ரூபாய் நாலு புள்ளி ஆறு கோடி, அதாவது நாலு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பெற வாய்ப்புள்ள ஒரு சூப்பர்பு திட்டத்தை இந்த வீடியோவில் நாம இப்போ பார்க்க போறோங்க. என்ன நாலரை கோடியா? ரூபாய் பத்தாயிரம் மாதம் மாதம்னு மூன்று வருஷம் மட்டும் கட்டுனா போதுமான்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆமாங்க, நீங்க முதலீடு செய்வது வெறும் மூன்று வருடங்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, உங்களால பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் செய்ய முடியாதுன்னா ரூபாய் ஐயாயிரம் மூன்று வருடத்திற்கு முதலீடு செய்து ரெண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வரை ரிட்டர்ன்ஸாக பெற வாய்ப்பு உள்ள திட்டங்க இந்த திட்டம். இல்ல என்னால மூவாயிரம் தான் முதலீடு செய்ய முடியும் மூன்று வருடங்களுக்கு என்று சொன்னால் அதை முதலீடு செய்து ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தெட்டு கோடி பெற வாய்ப்புள்ள திட்டம் இது. இல்ல என்னால ரெண்டாயிரம் தான் முதலீடு செய்ய முடியும் என்று சொல்பவர் அதை முதலீடு மூன்று வருடங்களுக்கு செய்து தொண்ணூத்தி ரெண்டு லட்சமும், இறுதியாக என்னால் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்ய முடியும் என்று சொல்பவர் அதை முதலீடு மூன்று வருடங்களுக்கு செய்து ரூபாய் நாற்பத்தாறு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் ரிட்டர்ன்ஸாக பெற வாய்ப்புள்ள திட்டங்க இந்த திட்டம். சரி, இப்ப நான் சொன்ன இந்த ரிட்டர்ன்ஸ்களை கேட்டவுடன் நீங்க என்னை பார்த்து இந்த ரிட்டர்ன்ஸை நம்பலாமா, உண்மைதானான்னு கேட்டீங்கன்னா, நான் இப்ப மேலே சொன்ன ரிட்டர்ன்ஸ்க்கு வலு சேர்க்கும் விதமாக உங்களுக்கு நம்பிக்கை வர வகையில இந்த திட்டத்தில் பாஸ்ட் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு சாட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இத்திட்டம் கொடுத்த எக்ஸலண்ட் பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை ஒரு ப்ரூஃபோட நாம இந்த வீடியோல பார்க்க போறோங்க. அதையும் இதுல சேர்த்திருக்கங்க. ஆனா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், பெஸ்ட் பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் எல்லாமே ஃபியூச்சர்ல வந்து அதே வேல்யூ கிடைக்கும்னு நீங்க நம்பக்கூடாதுங்க. அதை எஸ்டிமேட்டடா தான் நம்ம எடுத்துக்கணும். சரி, அப்போ எப்படி இந்த அளவு பெரிய ரிட்டர்ன்ஸ் நாம் கட்டும் தொகையில் சாத்தியமாச்சு பாஸ்ட்லன்னு கேட்டா, இத்திட்டத்தில் நாம் முதலீடு செய்யும் நம் முதலீட்டின் இந்த வளர்ச்சியானது நீண்டகால காம்பவுண்டிங் எஃபெக்ட் மூலமாக சாத்தியமாகுதுங்க. ஸோ இத்திட்டத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் பெரிய தொகையை பிள்ளைகளின் மேல்படிப்பிற்கோ பெண் குழந்தைகளின் கல்யாணத்திற்கோ அல்லது உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கோ உபயோகப்படுத்திக் கொள்ளலாமுங்க. சரி, இப்போ இந்த வீடியோ ஆரம்பத்தில் குறிப்பிட்டபடி நம்முடைய எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன்ஸ் நாலு புள்ளி ஆறு கோடியை பெற எப்படி இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற விவரத்தையும், இந்த திட்டம் எங்கு யாரால் வழங்கப்படுது, இத்திட்டத்தில் பேர் என்ன, ஆரம்பித்து எவ்வளவு ஆண்டுகளாகுது, இதன் சிறப்பம்சம் என்ன, இந்த திட்டத்தை நாம் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன என்று எல்லா விவரத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாமுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏனென்றால் நீங்கள் இந்த திட்டத்தில் உங்கள் ரிட்டர்ன்ஸை பெறுவதற்கான வழிமுறைகள், கால்குலேஷன்ஸ், பாஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் பெர்ஃபார்மன்ஸ், ஒரு ஃபண்டை தேர்ந்தெடுக்கும் போது செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, செய்ய வேண்டியவை என்னென்ன எல்லாவற்றையும் உதாரணத்துடன் விளக்கமாக வீடியோவில் சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் தான் சொல்கிறேன். வீடியோவை பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரெண்டை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்க. உங்கள் டவுட்ஸை கேளுங்க, என்னால் முடிந்தவரை பதில் சொல்கிறேன். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மியூச்சுவல் ஃபண்டின் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. அதனுடைய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் உத்தரவாதவை இல்லாதவை. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் நீண்ட காலம் முதலீடு செய்யும் போது சந்தையின் ஏற்ற இறக்கங்கள் நமது இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிக அளவில் பாதிக்காது என்பது நிதி ஆலோசகர்களின் கருத்தாக உள்ளது. எனவே நீங்கள் முதலீடு செய்யும் முன் ஒரு நிதி ஆலோசகரின் ஆலோசனை பெற்று முதலீடு செய்வது நலம். முதல்ல நாம் இப்போ இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சமாக, அதாவது ஏன் இந்த திட்டத்தை சூஸ் பண்ணோம், அதாவது தேர்வு செய்தோம் என்பதை நியாயப்படுத்தும் விதமாக பாஸ்ட் ஹிஸ்டரி பெஸ்ட் ரிட்டர்ன்ஸை ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரத்துடன் முதல்ல பார்த்துருவோங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய விருப்பப்படுறவங்க எல்லாம் கேட்குற முதல் விஷயம், அதாவது பார்க்குற முதல் விஷயம் என்னன்னா ரிட்டர்ன்ஸ் எவ்வளவு கொடுக்கும், பாஸ்ட் ஹிஸ்டரியில் என்ன ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு என்பதைத்தான் பார்ப்பாங்க. அடுத்துதான் மற்ற மெட்ரிக்ஸ் என்று சொல்கிற மியூச்சுவல் ஃபண்டின் சில அளவுகோல்களை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நாம் பார்க்குற திட்டத்தில் இந்த திட்டம் ஆரம்பிக்க போது, அதாவது சின்ஸ் இன்செப்ஷன்னு சொல்லுவாங்க, இந்த திட்டம் ஆரம்பிக்கும் போது ஒருவர் பத்தாயிரம் ரூபாய் என்ற விதத்தில் மாதா மாதம் எஸ்ஐபி மூலமாக முதலீடு செய்திருந்தால் அவருடைய முதலீட்டு தொகையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி அன்று ஏழு புள்ளி பத்தொம்போது கோடியாக வளர்ச்சி பெற்றிருக்கும். அதே நபர் ஒரு லட்சம் ரூபாய் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்த போது, அதாவது டேட் ஆஃப் இன்செப்ஷனில் முதலீடு செய்திருந்தால் அவருடைய முதலீட்டு தொகையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தெட்டு அன்று தொண்ணூத்தஞ்சு புள்ளி மூணு லட்சமாக வளர்ந்திருக்கும் என்பதை நான் சொல்லலைங்க. பிரபலமான நாளிதழான ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸில் ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பப்ளிஷ் செஞ்சுருக்காங்க. நீங்கள் போய் அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த முதலீட்டின் இந்த வளர்ச்சிக்கு அவர்கள் கொடுத்த சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி எண்பத்தி நாலு எக்ஸ்ஐஆர்ஆர்னு சொல்லுவாங்க, அதாவது எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ங்க. இன்னும் கூட இந்த வீடியோவை பார்க்குற சில நேயர்கள் இந்த ரிட்டர்ன்ஸ் சாத்தியமானு கேட்கலாம். இல்லை பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்டில் சொல்கிற இந்த அளவு பெரிய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் சாத்தியமானு கேட்கலாம். இந்த கேள்விக்கு பதில் நாம் முதல்ல பாஸ்ட் ஹிஸ்டரியில் நடந்ததை ஒரு ஆதாரத்துடன் பார்த்தோம், அது ஒரு பதிலாக வச்சுக்கலாம்.
அடுத்து இதே கேள்விக்கான விடையை ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் தெளிவாக மியூச்சுவல் ஃபண்டின் முதலீட்டின் போது பார்க்க வேண்டியவை எவையெல்லாம், அதாவது கவனிக்க வேண்டியவை என்னென்ன மெட்ரிக்ஸ் எல்லாம், செய்யக்கூடாதவை எவையெல்லாம் என்பதை உள்ளடக்கிய விதமாக பதில் சொல்றாங்க. அதையும் பார்ப்போம். இதை பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டின் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றிய உண்மையும் புரிதலும் வரும். பிறகு உங்களால் நன்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்டை உங்களின் தேவைக்கேற்ப சூஸ் பண்ண முடியும் என்று ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் கருத்து தெரிவிக்கிறாங்க. அடுத்து மியூச்சுவல் ஃபண்டில் உங்கள் ஃபைனான்சியல் கோல் என்று சொல்லும் உங்கள் இலக்கை அடைவதற்கு முதலில் உங்களுக்கு பொருத்தமான சரியான ஃபண்டை தேர்வு செய்வதற்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்பதையும் அவர்கள் பின்வருமாறு சொல்றாங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்டின் தேர்வின் போது முதலில் மக்களின் அங்கீகாரம் பெற்ற நீண்ட காலமாக ஸ்தாபித்துள்ள, அதாவது நன்கு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தை தேர்வு செய்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்களில், அதாவது ஃபண்டுகளில் பாஸ்ட் ஹிஸ்டரியில் இதுநாள் வரை நீண்ட காலமாக பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கின்ற பிளான்களில் இதிலே பாருங்க, இதுவரை பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் என்பதை நாம் மியூச்சுவல் ஃபண்ட் தேர்ந்தெடுப்பதில் உள்ள பல அளவுகோள்களில் ஒன்றாகத்தான் வைத்து முடிவு எடுக்க வேண்டுமே தவிர பாஸ்ட் பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் ஒன்றையே பார்த்து இதுவரை நன்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துள்ளதை நம்பி ஒரு ஃபண்ட் ஃபியூச்சரிலும் பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் என்று முடிவு செய்து இன்வெஸ்ட் செய்துவிடக்கூடாது என்று எக்ஸ்பர்ட்ஸ் அறிவுறுத்துறாங்க. எனவே இதை ஒரு காரணியாக மட்டும் எடுத்துக்கொண்டு, பெஸ்ட் ரிட்டர்ன்ஸை ஒரு காரணியாக எடுத்துக்கொண்டு மற்ற காரணிகளையும் பார்க்க வேண்டும் என்று சொல்றாங்க. அதில் முக்கியமானது ஒன்றுதான் இந்த ஏயுஎம் என்று சொல்லப்படும் asset under management. Asset under management என்பது அந்த நிர்வாகத்தின் கீழ் உள்ள சொத்துக்களை குறிக்குதுங்க. அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் எத்தனை பேர் முதலீடு செய்துள்ளனர் என்பதனை இந்த ஏயுஎம் காட்டுது. அந்த ஃபண்டு எவ்வளவு தொகையை நிர்வகிக்கிறது என்பதை காட்டுதுங்க. அது பொதுவாக கோடிகளில் இருக்குங்க. உதாரணமாக பத்தாயிரம் ரூபாய் என்ற விகிதத்தில் ஒரு லட்சம் பேர் ஒரு ஃபண்டில் முதலீடு செய்திருந்தால், ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், அந்த ஏயுஎம் என்று சொல்ற அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் நூறு கோடியாக இருக்குங்க அதனுடைய மதிப்பு. ஏயுஎம் அதிகமாக இருப்பது அந்த ஃபண்டு மீது நம்பிக்கை அதிகம் என்று அர்த்தம். மக்கள் அதிகமாக அதில் இன்வெஸ்ட் செய்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆனால் அது நல்ல ரிட்டர்ன் தரும் என்பதற்கு உத்தரவாதம் கிடையாது. நிறைய அமௌண்ட் இருக்கிறதுனால அது நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும் என்று உத்தரவாதம் கிடையாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததாக பார்க்க போற முக்கியமான மெட்ரிக்ஸ் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ என்பது உங்கள் முதலீட்டை நிர்வகிக்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தால வருடாந்திரமாக வசூலிக்கப்படும் நிர்வாக கட்டணம், அதாவது மேனேஜ்மெண்ட் ஃபீஸுங்க. இது இந்த ஃபண்டின் மொத்த முதலீட்டில் ஒரு சதவீதமாக, பர்சன்டேஜாக காமிப்பாங்க. உதாரணமாக ரூபாய் ஒரு லட்சம் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்தால் அதன் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஒரு பர்சன்ட் என்றால் ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபீஸாக வசூலிப்பாங்க. இந்த கட்டணம்னு சொல்கிறது ஃபண்டு மேனேஜரின் ஊதியம், அப்புறம் மேனேஜ்மெண்ட் காஸ்ட்டு, அப்புறம் ஆப்ரேஷனல் காஸ்ட்டு போன்றவற்றிற்கு செலவாகிறதுங்க. அதை நம்மக்கிட்ட பிடிச்சிக்குவாங்க. பொதுவாகவே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருந்தால் நம்மளுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்குங்க. அதனால்தான் டைரக்ட் பிளானில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாகவும் ரெகுலர் பிளானில் அதிகமாகவும் இருக்குங்க. எப்போவுமே டைரக்ட் பிளான்ன்றது நீங்கள் டைரெக்டாக இடைத்தரகர் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறது, ஆப்ஸ் மூலியமாக பண்ணுறது, க்ரோ ஆப்பு, இடி மணி ஆப்பு, அந்த மாதிரி ஆப்பில் பண்ணுறது. ரெகுலர் பிளான்ன்றது டிஸ்ட்ரிபியூட்டரை வச்சு நீங்கள் பண்ணுறது, அது ரெகுலர் பிளானுங்க. அவங்களுக்கு கமிஷன் போயிடும் இல்லைங்களா? அதனால் அதுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்க வேண்டிய முக்கியமான மெட்ரிக்ஸு எக்ஸிட் லோடுங்க, அதாவது வெளியேறும் கட்டணம் தமிழில். எக்ஸிட் லோடு என்பது மியூச்சுவல் ஃபண்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால் உங்கள் பணத்தை நீங்கள் திரும்பி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் பிடிச்சிக்குவாங்க. அதை தான் எக்ஸிட் லோடுன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு பர்சன்ட் எக்ஸிட் லோடு வச்சுருக்காங்கன்னு வச்சிங்களேன். அப்படி நம்ம பார்த்தோம் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் அப்படின்னாக்கா உடனே நீங்கள் உதா இதை ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். இப்போ ஒரு லட்ச ரூபாய் ஒருத்தர் முதலீடு செய்திருந்தார். அவருக்கு பணம் ஆறு மாசத்துல வேணும்னு போது ஆறு மாசத்துல அவர் பணத்தை திரும்பி எடுத்துடுறாரு. திரும்பி எடுத்த உடனே அவருக்கு எக்ஸிட் லோடு ஒரு பர்சன்ட்னா ஆயிரம் ரூபாய் பிடிச்சிடுவாங்கங்க. ஸோ அவருக்கு மீதி கிடைக்கிறது தொண்ணூத்தொம்பது ஆயிரம் தான் அவர் பெறுவார். இதை தான் எக்ஸிட் லோடு போக மீதி இருக்கிற காசை அவர் கொடுத்துருவாங்க. அது ஒரு பர்சன்ட் எக்ஸிட் லோடு. அனைத்து ஃபண்டுகளுக்கும் எக்ஸிட் லோடு இருக்காதுங்க. முக்காவாசி லாங் டேர்ம் ஃபண்டுகளுக்கு ஒரு வருடத்துக்கு மேலேயும் எக்ஸிட் லோடு இருக்காது. ஒரு வருடத்துக்குள்ள இருந்தால் தான் எக்ஸிட் லோடு அப்ளிகபிள் ஆகுங்க. கடைசியாக உள்ளது லாக்இன் பீரியடுங்க. லாக்இன் பீரியட் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு தான் உங்கள் பணத்தை ரீடீம் செய்ய முடியும், அதாவது திரும்ப பெற முடியும் என்பதை குறிப்பது தான் இந்த லாக்இன் பீரியட். இந்த லாக்இன் பீரியட் எல்லா ஃபண்ட்லேயும் இருக்காதுங்க. இந்த டேக்ஸ் சேவிங் ஃபண்ட்ஸில் மட்டும் இந்த லாக்இன் பீரியட் இருக்கும். ஒரு ஒரு ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணும்போது அது லாக்இன் பீரியட் இருக்கா அப்படின்றத பார்த்து நம்ம தேர்வு செஞ்சுக்கணுங்க. பொதுவாக ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் லாக்இன் பீரியட் இருக்காதுங்க. இப்போ நான் மேலே சொன்ன மெட்ரிக்ஸை எல்லாம் நாம் மியூச்சுவல் ஃபண்டு தேர்வின் போது, அதாவது தேர்ந்தெடுக்கும் போது பார்த்துவிட்டு, அடுத்ததாக உங்களுடைய ஃபைனான்ஷியல் நீட்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருளாதார தேவை என்ன என்பதை மனதில் கொண்டு, அதாவது பொருளாதார தேவை என்பது உங்களுடைய பெண்ணின் கல்யாணமாயிருக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைகளின் மேற்படிப்பாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி இதை தான் ஃபைனான்ஷியல் நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தேவையை கணக்கிட்டு கொண்டு அந்த தேவையை பூர்த்தி செய்ய ஃபைனான்ஷியல் கோல்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருளாதார இலக்கை அடைவதற்கு, பொருளாதார இலக்குன்னா ஒவ்வொருத்தர் முப்பது லட்சம் வச்சுருப்பாங்க, ஐம்பது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடின்னு சொல்லிட்டுன்னு அவங்களுடைய பொருளாதார இலக்கு இதுவாக இருக்குங்க. இந்த நீட்ஸ் எல்லாம் வந்து பூர்த்தி செய்யறதுக்கு அவங்களுக்கு இவ்வளோ தேவைப்படும். ஸோ இதை கணக்கிலையும் கொண்டு அதே நேரத்தில் உங்களுடைய வயது, வயதிற்கேற்ப ரிஸ்க் எவ்வளவு எடுக்க முடியும் என்பதையும் கணக்கிட்டுக்கணுங்க.
உதாரணமாக இருபத்தைந்து வயது உள்ளவரும் முதலீடு செய்வார், முப்பத்தைந்து வயதும் இருக்கும், நாற்பத்தைந்து வயது உள்ளவரும் முதலீடு செய்வார். இவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரியான ஃபண்டு, ஒரே ரிஸ்க்கு எடுக்க முடியாதுங்க. இருபத்தைந்து வயது உள்ளவர் அதிக ரிஸ்க் எடுப்பார், நாற்பத்தைந்து வயது உள்ளவர் அதிகமான ரிஸ்க் எடுக்க மாட்டார். அதே மாதிரி இவங்களுடைய ஃபைனான்சியல் நீட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தைந்து வயது உள்ளவருக்கு சீக்கிரமே அவர்களுடைய பிள்ளைகள் மேற்படிப்புக்கு ரெடி ஆயிடுவாங்க. ஆனால் இருபத்தைந்து வயது உள்ளவருக்கு இன்னும் நிறைய காலம் இருக்குது. எனவே அவர் வயது, அவருடைய ரிஸ்க்கு, அதுடன் அவர் எவ்வளவு நாட்கள் முதலீடு செய்ய போறார் என்பதையும் அவருடைய இந்த வயது ரிஸ்க் எல்லாம் வந்து பொருத்தி பார்த்து அப்புறம் பிளானை நம்ம சூஸ் பண்ணி அந்த பிளான் இதனுடன் பொருத்தமாக இருக்குதா என்பதை பார்த்து நாம் நியாயமான இன்ட்ரெஸ்ட்டை எதிர்பார்த்து நீண்டகால முதலீட்டில் கன்சிஸ்டண்ட்டாக, டிசிப்ளினாக மாதம் மாதம் தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யும் போது நம்மளுடைய ஃபைனான்சியல் கோலை நம்ம அடைய முடியும் என்று ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்கங்க. சரி, நாம் இப்போ முதலீடு செய்ய போகிற திட்டத்தை பற்றி பார்ப்போம். இந்த திட்டத்தை வழங்குவது நமக்கு நல்ல நம்பிக்கையான நிறுவனமான எஸ்பிஐ எனும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்க. எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தை பற்றி சொல்லவே வேணாம். எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நான் யூடிஐ மியூச்சுவல் ஃபண்டுங்க. இப்பொழுது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்ல இது முக்கியமானது, பெரியதும் கூட. பதினோரு லட்சம் கோடிக்கு மேல் சொத்துக்களுடைய மியூச்சுவல் ஃபண்டுங்க இது. அவ்வளவு மக்கள் நம்பி இன்வெஸ்ட் செஞ்சிருக்காங்க. மக்களின் பேராதரவு இது பெற்றிருக்கு. இந்த எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டினுடைய எஸ்பிஐ கான்ட்ரா ஃபண்டில் தான் நாம இப்போ இந்த முதலீட்டை செய்ய போறோம். இந்த முதலீட்டை நான் செய்து இதில் தான் நாம நாலு புள்ளி ஆறு கோடி கார்பஸை பில்ட் பண்ண முயற்சிக்க போறோம். நான் கான்ட்ரா ஃபண்டுன்னு சொன்ன உடனே நீங்க கேட்கலாம், டெப்ட் ஃபண்டு தெரியும், ஈக்விட்டி ஃபண்டு தெரியும், அது என்ன கான்ட்ரா ஃபண்டு சொல்றாங்க. இது மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு டைப்புங்க. ஆனால் இது க்ரௌடோட ஆப்போசிட்ல இன்வெஸ்ட் செய்யும். அதாவது ஃபண்டு மேனேஜர் ரொம்ப ஓவர் சோல்டு ஸ்டாக்ஸு அல்லது அண்டர் பெர்ஃபார்மிங் செக்டார்ஸில் இன்வெஸ்ட் செய்வார். ஆனால் அதிக பொட்டன்ஷியலோட இன்வெஸ்ட் செய்வார். இதைத்தான் கான்ட்ராரியன் ஸ்ட்ராட்டஜின்னும் சொல்லுவாங்க. இந்த கான்ட்ராரியன் ஸ்ட்ராட்டஜினா என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள நாம ஒரு உதாரணத்தோட இதை சொல்லலாங்க. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் டைமில் பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு, அதாவது விழுந்துடுச்சு. ரொம்ப பேர் பயந்து செல் பண்ணாங்க. ஆனால் அப்போ கான்ட்ரா ஃபண்ட்ஸ் ஆப்போசிட்டாக பேங்கிங் செக்டார்ஸ்லேயே இன்வெஸ்ட் செஞ்சுது. கொஞ்ச காலம் கழித்து பேங்கிங் செக்டார் நல்லா ஸ்ட்ராங்காக மேலே வந்தப்போ, அதாவது வளர்ந்தப்போ, இவங்க கோவிட் டைமில் பேங்கிங் செக்டார்ஸில் ஏற்கனவே துணிஞ்சி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்ததுனால கான்ட்ரா ஃபண்ட்ஸுக்கு அதிகமான லாபம் கிடைச்சிதுங்க. இதுதாங்க அவங்களுடைய டெக்னிக். இது பிரின்சிபிள் அடிப்படை டெக்னிக் என்னன்னா, அண்டர் வேல்யூ ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் செய்யறது, லாங் டேர்மாக நம்பி அவங்க டைம் வர வரை நிற்கிறது.
எல்லோரும் பயந்து ஸ்டாக்கெல்லாம் விற்கும் போது கம்மி விலையில் இவங்க வாங்குறது, இதுதாங்க இவங்களுடைய டெக்னிக்கு. இந்த கான்ட்ரா ஃபண்ட்ஸில் நம்ம முதலீடு செய்யறதுக்கு ரொம்ப பொறுமை வேணுங்க. அதாவது இந்த ஃபண்டை தேர்வு செய்து முதலீடு செய்தால் அதிக பொறுமை வேணும். குறைந்தது ஐந்து வருடமாவது ஹோல்டு செய்து பிளானில் இருக்கணுங்க. டைமிங் இதில் முக்கியம் இல்லைங்க, நம்பிக்கை தாங்க ரொம்ப முக்கியம். அதாவது பிலீஃப் தான். அதாவது இந்த ஃபண்டு, இந்த கான்ட்ரா ஃபண்ட்ஸு ஏன் சிறந்தது என்றால், கான்ட்ராரியன் இன்வெஸ்டிங் அதிக காலம் வைத்திருக்கும் போது நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குங்க. எக்கானமி ரெக்கவர் ஆகி சரிவிலிருந்து மீளும்போது இந்த ஃபண்டு நல்ல லாபத்தை கொடுக்கும், கொடுத்திருப்பதாக பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் சொல்லுது. மற்றவங்க பயப்படும் போது இன்வெஸ்ட் செய்து கம்மி விலையில வாங்கி அதிக விலைக்கு விற்பது இந்த ஃபண்டினுடைய தந்திரங்க, அதாவது technique, buy low sell high. இப்போ நாம இந்த கான்ட்ரா ஃபண்ட்ஸோட ஆனுவலைஸ்டு ரிட்டர்ன்ஸை கம்பேரிசனோட பார்த்துருவோங்க. அதாவது ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிட்டதுங்க இது. அதாவது இதுலேயே ரெண்டு டைப் ஃபண்டு இருக்குங்க, ரெகுலர் ஃபண்டு, டைரக்ட் பிளான்னு ரெண்டு பிளான் இருக்குது. அது கொடுத்துருக்க ரிட்டர்ன்ஸை இப்போ பார்ப்போம். ஒரு வருட ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளானு ஆறு புள்ளி ஒம் தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் கொடுத்துருக்குங்க. டைரக்ட் பிளானு நாலு புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துக்கு இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தொன்று ரெகுலர் பிளான் கொடுத்துருக்கு. டைரக்ட் பிளான் இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதம் கொடுத்துருக்குங்க. அஞ்சு வருஷத்துக்கு முப்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் கொடுத்துருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு அது டைரக்ட் பிளானு முப்பத்தஞ்சு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதம் கொடுத்துருக்குங்க. சின்ஸ் இன்செப்ஷன், அதாவது ஆரம்பித்த காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளான் பத்தொம்போது புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்குங்க. எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? ஜூலை அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்க. ஆனால் டைரக்ட் பிளான் ஆரம்பிக்கப்பட்டது ஜனவரி ரெண்டாயிரத்தி பதிமூணு. அது கொடுத்திருப்பதோ பதினாறு புள்ளி எண்பது சதவீத ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குங்க. இதாங்க டைரக்ட் பிளானுக்கும் ரெகுலர் பிளானுக்கும் உள்ள வித்தியாசம். அதனுடன் அதன் ஆரம்பிக்கப்பட்ட காலமும் இதிலேயே விரிவாக கொடுத்துருக்குங்க. முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது என்னமோ ரெகுலர் பிளான் தான். அதுக்கப்புறம் தொண்ணூத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரெ ரெகுலர் பிளான் ஆரம்பிக்கப்பட்டது. பின்னாளில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் செபியினுடைய தூண்டுதலின் பேரில் அவங்க எல்லாரும் முதலீடு செய்யணுன்ற ஆர்வத்துக்காக டைரக்ட் ஃபண்ட்ஸு கொண்டு வந்தாங்க. அதாவது டைரக்ட் பிளான் கொண்டு வந்ததுனால அது லேட்டாக ஆரம்பிக்கப்பட்டதுங்க. ஆனால் அதுவும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குங்க. இந்த ரெகுலர் ஃபண்டின் ரிட்டர்ன்ஸை தாங்க ப்ரூஃபாக நாம் முதல்லையே ஏழு புள்ளி பத்தொம்போது கோடி கிடைச்சிதுன்னு ப்ரூஃபோட பார்த்தோம். அடுத்ததாக இப்போ பார்க்க போகிறது கீ ஹைலைட்ஸ்ன்னு சொல்கிற இந்த கான்ட்ரா ஃபண்டின் சிறப்பம்சங்கள்ங்க. இதில் என்ஏவின்னு சொல்கிறது இது வந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி அதனுடைய என்ஏவி, அதாவது நெட் அசட் வேல்யூ என்பது ஒரு யூனிட்டோட ப்ரைஸுங்க. அதனுடைய விலை நானூற்றி பத்து ரூபாய் ஒன்பது காசாக இருந்திருக்குங்க. அடுத்தது நாம் ஏற்கனவே பார்த்தது தான் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் ஏயுஎம். இந்த ஏயுஎம் என்பதை இவர்களிடம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தேழு கோடி ரூபாயாக இருக்குங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அறுபத்தி மூணு பர்சன்டேஜ். இது நம்ம முதல்லயே சொன்னபடி தான் ஒன்றுக்கு கம்மியாகவே இருக்குது. அதனால் நல்ல ஃபண்டுங்க. ஃபண்டு மேனேஜர் பார்த்தீங்கன்னா தினேஷ் பாலச்சந்திரன் அண்டு பிரதீப் கேசவன்னு சொல்லியிருக்காங்க. ஃபண்டு மேனேஜரை பொறுத்தும் ஃபண்டினுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. ஃபண்டு மேனேஜரை பார்க்கும்போது அவர் பாஸ்டில் வந்து எப்படி சதவீதம் கொடுத்துருக்காரு, என்ன ரிட்டர்ன்ஸ் அவர் தலைமை கீழே கொடுத்துருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாமுங்க. அடுத்தது ரிஸ்க் ப்ரொஃபைல்னு பார்த்தீங்கன்னா வெரி ஹை ரிஸ்க்குன்னு போட்டிருக்கு. வெரி ஹை ரிஸ்க்காக இருக்கும்போது தாங்க நம்மளுக்கு லாங் டைமில் ரிட்டர்ன்ஸும் ஹையாக கொடுக்கும். அடுத்ததாக குறைந்தபட்ச இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி மூலமாக பண்ணிங்கன்னா ஐநூறு ரூபாய் குறைந்தபட்ச அமௌண்ட்டு, அதிகபட்ச தொகை வரம்பு கிடையாது. அதே மாதிரி லம்சம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் தொகை, அதாவது ஆரம்ப தொகை ஐயாயிரம் ரூபாய்ங்க. அதிகபட்ச தொகை அதுவும் உச்சவரம்பு கிடையாதுங்க. இப்போ நாம் வீடியோவின் முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோங்க. அதாவது பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை அடிப்படையாக கொண்டு நம்ம டார்கெட் கோல் ரிட்டர்ன்ஸான நாலு புள்ளி அறுபது கோடியை எப்படி அடையலாம் என்பதற்கான கால்குலேஷனை பார்ப்போங்க. இந்த ஃபண்டில் மூன்று வருடங்களுக்கு என்று கணக்கிட்டு இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதம் என்று ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ், எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன்ஸ் என் மனதில் கொண்டு மந்த்லியாக, அதாவது மாதம் மாதமாக எஸ்ஐபி மூலமாக ஆயிரம் ரூபாய் ஒருவர் செலுத்தி வந்தார் என்றால் அவர் மூன்று வருடத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் செலுத்துகிறாருங்க. அவருக்கு கெயின்ஸ் என்று சொல்லப்படும் லாபமாக கிடைப்பது பதினஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். அதே நேரத்தில் அவருக்கு டோட்டல் கெயின்ஸ் என்று சொல்லப்படுவது ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்ங்க. இதே அவர் ரெண்டாயிரம் ரூபாய் ஒருவர் முதலீடு செய்யும் போது அவர் முதலீட்டு தொகை எழுபத்தி ரெண்டாயிரமாக இருக்கும். அவருக்கு கிடைக்கும் லாபம் என்பது முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய்ங்க. அவருக்கு டோட்டல் கெயின்ஸ்ன்னு சொல்லி பார்க்க போனால் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு நான்கு ரூபாய் இருக்குங்க. மூவாயிரம் ரூபாய் ஒருவர் முதலீடு செய்யும் போது மூன்று வருடத்துக்கு அவருக்கு கிடைக்கும் தொகை எஸ்ஐபி மூலமாக அவர் கட்டும் தொகை ஒரு லட்சத்தி எட்டாயிரங்க. அவருக்கு கிடைக்கும் லாபம் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அவருக்கு மொத்தமாக கிடைக்கும் டோட்டல் கெயின்ஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க. அதே ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்பவர் மூன்று வருடத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் அவருடைய தொகை இருக்கும். அவருக்கு கிடைக்கும் லாபம் எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாங்க. ஆனால் அவருக்கு டோட்டல் கெயின்ஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாயாக இருக்கும்.
கடைசியாக பத்தாயிரம் ரூபாய் மூன்று வருடங்களுக்கு மாதம் மாதம் சேமிக்கும் போது அவர் சேமிக்கும் தொகை மூணு லட்சத்தி அறுபதனாயிரமாக இருக்கும். அவருக்கு கிடைக்கும் லாபம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாங்க. மொத்த கெயின்ஸ்ன்னு சொல்லும் போது அஞ்சு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாய் அவருக்கு டோட்டல் கெயின்ஸாக கிடைத்திருக்குங்க. இப்போ இந்த மூன்று வருடம் நாம் முதலீடு செஞ்சு கிடைச்ச டோட்டல் கெயின்ஸை அப்படியே ரீஇன்வெஸ்ட் செய்கிறோம். ரீஇன்வெஸ்ட் செய்யும்போது இந்த அமௌண்ட்டை இருபத்தைந்து வருடங்களுக்கு நம்ம பத்தொம்போது புள்ளி ஏழு சதவீத சிஏஜிஆர், அதாவது கியூமுலேட்டிவ் ஆனுவல் குரோத் ரேட் என்பதுங்க, அதன்படி முதலீடு செய்யும்போது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நாம் செய்த முதலீட்டு தொகை மூன்று வருடத்தில் நம்மளுக்கு கிடைத்த டோட்டல் கெயின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாய்ங்க. அதை அப்படியே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைத்த கெயின்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி மூணு ரூபாய்ங்க. ஃபைனல் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்ங்க. அதே ரெண்டாயிரம் ரூபாய் முதலீடு செய்தவர் மூன்று வருடம் கழித்து அவருக்கு கிடைத்திருக்கும் தொகை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓரு ரூபாய்ங்க. அதை அப்படியே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு செய்யும் போது அவருக்கு கிடைத்த லாபம் தொண்ணூத்தோரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஆறு ரூபாய்ங்க. ஃபைனல் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ரூபாய் கிடைச்சிருக்குங்க. அதே மூவாயிரம் ரூபாய் முதலீடு செய்தவர் மூன்று வருடங்கள் கழித்து அவருக்கு கிடைத்திருக்கிற டோட்டல் கெயின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கிடைத்திருக்குங்க. அதை அவர் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் போது இருபத்தைந்து வருடங்களுக்கு ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஓரு ரூபாய் கிடைச்சிருக்குங்க. அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்தவர் அவருக்கு மூன்று வருடம் முடிவில் அவருக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் கிடைத்திருக்கும். அதை இருபத்தைந்து வருடங்களுக்கு அவர் முதலீடு செய்யும்போது அவருக்கு ஃபைனல் வேல்யூவாக ரெண்டு கோடியே முப்பது லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் கிடைத்திருக்குங்க. கடைசியாக பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் செய்தவர் அவருடைய மூன்று வருட தொகையாக அஞ்சு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூற்றி ஐந்தை முதலீடு செய்யும் போது அவருக்கு ஃபைனல் வேல்யூவாக நாலு கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் இறுதித் தொகையாக ஃபைனல் வேல்யூவாக கிடைத்திருக்குங்க. ஸோ இந்த இரண்டு கட்ட கால்குலேஷன் மூலமாகத்தான் நம்முடைய எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன்ஸான நாலு புள்ளி ஆறு கோடியை இந்த Contra Fund மூலமாக அடைய வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக இந்த Contra Fund top companies shares எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கி வச்சுருக்காங்கன்றத இது சொல்லுதுங்க. அதாவது ஹெச்டிஎஃப்சி பேங்க் லிமிடெடில் eight point six five percentage இவங்களுக்கு ஷேர்ஸ் இருக்குது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியோட ஷேர்ஸு ஆறு புள்ளி பதினாறு பர்சன்ட் வச்சுருக்காங்க. I T C limited three point five six and five six percent இருக்குது இவங்ககிட்ட. Cash cash equivalents and others through three point two percent இருக்குங்க. Kotak Mahindra bank limited two point nine two percent stocks வச்சுருக்காங்க. கெயில் இந்தியா லிமிடெடில் two point one seven percentage stocks வச்சுருக்காங்கங்க.
அடுத்ததாக செக்டார் வைஸ் இந்த Contra Fund எவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போங்க. எந்தெந்த செக்டார்ஸில்? ஃபைனான்ஷியல் சர்வீசஸில் இருபத்தி நாலு புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆயில், கேஸ் அண்டு கன்சியூமபிள் ஃபியூல்ஸில் பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது பர்சன்ட்டுங்க. டெரிவேட்டிவ்ஸில் பதினொன்று புள்ளி எழுபத்தி மூணு, ஹெல்த் கேரில் ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு, ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் கூட்ஸில் ஆறு புள்ளி நாற்பத்தி ரெண்டுங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஆறு புள்ளி மூணு சதவீதம் இன்வெஸ்ட் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ இந்த Contra Fundல எப்படி முதலீடு செய்யறதுன்னு பார்க்கலாமுங்க. எஸ்பிஐயோட வெப்சைட்டுக்கு போங்க. வெப்சைட்டுக்கு போயிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுடைய இந்த Contra Fund mutual fund இருக்கும், அதை சூஸ் பண்ணுங்கள். பிறகு அதில் நீங்கள் எப்படி முதலீடு செய்ய போகிறீங்க, லம்சம்மா இல்லை சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானான்னு காமிக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய முதலீட்டு மோடை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்துட்டு பின்ன உங்களுடைய பேங்க்கு, எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கை என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரிஃபர்டு பேமெண்ட் மெத்தட் என்னன்னு கேட்கும், அதையும் நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஓடிபி உங்களுக்கு ஒன்று வரும். அந்த ஓடிபியை நீங்கள் அந்த நம்பரில் கொடுங்க. கொடுத்துட்ட உடனே உங்களுடைய டிரான்சாக்ஷன் ப்ராசஸ் ஆகி உங்களுக்கு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு வரும். அவ்வளோதாங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. நீங்கள் மாதம் மாதமோ இல்லை லம்சமாகவோ தொடர்ச்சியாக செய்யலாங்க. இப்போ கடைசியாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் திரும்ப பெறணும், அதாவது ரீடீம் செய்யணும்னா எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுடைய எஸ்பிஐ என்னுடைய வெப்சைட்டுக்கு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டில் போர்ட்ஃபோலியோ ஸ்னாப் செக்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். டிரான்சாக்ட்ன்றதில் டிரான்சாக்டில் பண்ண உடனே உங்களுக்கு ரீடீம்ன்ற ஆப்ஷன் காமிக்கும். அதில் நீங்கள் என்டர் பண்ணுங்கள் உங்களுடைய அமௌண்ட்டு எவ்வளோ தேவை, இல்லைனா யூனிட்ஸ் எவ்வளோ நீங்கள் எடுத்து ரீடீம் செய்ய போகிறீங்கன்னு சொல்லிட்டுன்னு. அது காமிச்ச உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டோன்னே ஒரு ஓடிபி உங்களுடைய ரெஜிஸ்டர்டு இமெயிலுக்கு வரும், இல்லைனா உங்கள் மொபைலுக்கு வரும். அதை நீங்கள் என்டர் பண்ண உடனே ஆஃப்டர் ஓடிபி வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்ச உடனே ரீடிமிஷன் உங்களுக்கு மூணு நாளில் ப்ராசஸ் பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடுங்க. அவ்வளோதாங்க ப்ரொசீஜர் ரீடெம்ஷனுக்கு. நண்பர்களே, நாம் இப்போது வீடியோவினுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்பது மார்க்கெட்டை கணிப்பது கிடையாது, நீண்ட காலம் மார்க்கெட்டில் இருப்பது. அதாவது ஒரு சிறு தொகையான பத்தாயிரம் ரூபாய் கூட மாதம் மாதம் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்து வந்தால், நீண்ட காலம் முதலீடு செய்து வந்தால் ரூபாய் பத்தாயிரம் கோடிகளாக மாற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை நாம் வலுவான ஆதாரம் மூலமாகவே எப்படி பத்தாயிரம் ரூபாய் மாதா மாதம் எஸ்ஐபியில் முதலீடு செய்து வந்தபோது ஏழு புள்ளி பத்தொம்போது கோடிகளாக மாறியது என்றும், அதே மாதிரி ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு லம்சம் முதலீடு தொண்ணூத்தஞ்சு புள்ளி மூன்று லட்சமாக ஆனதையும் நாம் பார்த்தோம். எனவே நண்பர்களே, இதனுடைய historical performance, best past returns, வலுவான நிதி மேலாண்மை, ப்ரூவ்டு கான்ட்ராரியன் ஸ்ட்ராட்டஜி இவையெல்லாம் எஸ்பிஐ Contra Fundக்கு வலு சேர்க்கும் விதமாக நிறைய லாபத்தை கொடுத்திருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே போன்று வீடியோவில் சந்திப்போம். இதன் மாதிரி ஃபைனான்சியல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.